அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை ஜுமா நாளில் செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த பலம் வாய்ந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். பெரிய தேவையுடையவங்க ஒரே இருப்பில் என்னுடைய துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நாளை மக்ரிப்ல இருந்து இந்த அமலை செய்ய நீங்கள் தயாராகுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். வெள்ளிக்கிழமை இரவு மக்ரிப் தொழுகையை தொழுத பின் எவருடனும் பேசாமல் இஷா வரையில் திக்ரு சலவாத்து ஆகியவற்றை ஓதிக்கொண்டிருந்து பின்னர் இஷா தொழுகை தொழுத பின் வித்ரு தொழுகை தொழுது அதன் இறுதி சுஜூதில் யா அல்லாஹு யா ரப்பு யா ரஹ்மானு யா ஹையூ யா கையூமு பிக அஸ்தகீசு யா அல்லாஹு யா அல்லாஹு என்று நூறு தடவை ஓதி ஒருவன் தனது நாட்டத்தை இறைவனிடம் இறைஞ்சினால் அதனை அல்லாஹ் நிறைவேற்றி அருள்வான். அவனுடைய துக்கம் துயரம் ஆகியவை நீங்கி அவன் மகிழ்வுறுவான். அதாவது வெள்ளிக்கிழமை மக்ரிப் தொழுகை தொழுத பிறகு யாருக்கிட்டையும் பேசாமல் திக்ரு செலவாத்துக்கள் போன்ற விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு இஷாவுக்கு பாங் சொல்லிட்டாங்க அப்படின்னா இஷா தொழுகையை தொழுதுட்டு வித்திரு தொழுகையில் மூன்றாவது ரக்காத்தில் கடைசி சஜிதாவில் இந்த சிறந்த திக்ரை நம்ம நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். இன்னும் நமக்கு எந்த விதமான கஷ்டங்கள் கவலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நம்மளை விட்டு நீங்கி நமக்கு அல்லாஹ் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான். எப்படிப்பட்ட சிறந்த ஒரு அமல் பாருங்கள். இன்னும் ஜும்மாவுடைய நாளில் மக்ரீப் தொழுகையை தொழுத பிறகு இஷா வரைக்கும் யார்கிட்டையும் பேசாமல் நாம் ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ரு அப்படின்னா யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த ஒரு திக்ரை மட்டும் நம்ம எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் மக்ரீப் பாங்கிற்கும் இஷாவினுடைய பாங்கிற்கும் இடையில இதை அதிக அளவில் நம்ம ஓதிட்டு நம்முடைய துவாக்களை கேட்டோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து துவாவுமே நமக்கு கபூலாகும். இதற்கு பிறகு நம்ம இஷாவுடைய தொழுகையை நிறைவு செய்த பிறகு அதில் வரக்கூடிய வித்ரு தொழுகையில் மூன்றாவது ரக்காத்தில் கடைசி சஜிதாவில் நீங்கள் சஜிதாவுடைய நிலையிலேயே இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு அதே சஜிதாவினுடைய நிலையிலேயே உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அது எவ்வளோ பெரிய தேவைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹ் கபூல் செஞ்சு தருவான். இன்னும் நம்மால் முடியாது, இது நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற துவாவை கூட அல்லாஹ் கேட்க தான் சொல்கிறான். அதனால் உங்களுக்கு எதெல்லாம் விருப்பமோ, எது நடந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ, எதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க.
எதற்காகவும் நம்ம தயங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் கேட்க தான் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை நாளைக்கு ஜும்மாவுடைய நாளில் செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுடைய தேவை அது எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் சரி மின்னல் வேகத்தில் உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை நாளை ஜும்மா நாளில் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.